இறைவன் எல்லோருக்கும் காட்சி தருவதற்கும் அனைவரும் காண்பதற்கு உரியவன் அல்ல. உணர்த்தலுக்கு உரியவன் இறைவன். நீயே உன்னை உணர். அனுபவங்களாலும் அதனால் பெற்ற வலிகளாலும் அதை கடந்து செல்லும் வழிகளாலும் வலிமையாக்கும் உறுதியாலும் உன்னை நீயே ஒளியாகவும் மதிப்புயரும் சிலையாகவும் மாற்ற தயாராகு. இறைவன் வேறெங்கும் இல்லை, நீயே இறைவன். பக்குவம் அடையும் வரை நீ சாதாரண, அதாவது சராசரி மனிதனே. உன்னை நீ எப்போது உயர்த்த நினைக்கிறாயோ, அதாவது பிறருக்கு உதவிகள் செய்து உயர்ந்த இடத்தை, எந்த ஒரு சுயநல எதிர்பார்ப்பும் இல்லாத இடத்தை நோக்கி எப்போது நகர்கிறாயோ, ஓடுகிறாயோ, அப்போதே இறைவனாக மாறுவாய். கோபத்தை கடந்து நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதையெல்லாம் அதிகமாக கற்க வேண்டும். பக்குவம் பெற்று இறைவனை உணருங்கள்.